ஐயோ, என்ன நாத்தம் இது? இந்த நாத்தம் எங்க இருந்து வருது? இவனுக்கு இந்த நாத்தமே சுத்தமா தெரியலையா? ஏய் டப்ளூ, எழுந்துடுறான். இவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? ரொம்ப வினோதமா நடந்துக்கிறான். ஐயோ, ஓஹோ, இந்த நாத்தா போ இங்க இருந்து தான் வருதா?
டேய் அண்ணா, நீ என்ன தரையிலே தூங்கிட்டியா? என்னோட உடம்பெல்லாம் ரொம்ப அரிக்குதுடா. யாரும் கிச்சு கிச்சு முட்டுற மாதிரியே இருக்கு. என்ன கிச்சு கிச்சு மூட்டாதீங்க. யாரு கிச்சு கிச்சு முட்டுறது வேண்டாம்.
டப்ளூ, எங்கடா போன? நான் இந்த கல்லு தலகாணியை பத்தி மறந்தே போயிட்டனே. நான் உனக்கு இன்னைக்கே ஒரு முடிவு கட்டுறேன். நான் இதை தூக்கி போட போறேன். டேய் தம்பி, நீ இங்க இருக்கியாடா? நான் உன்னோட பிரச்சனையே போக்கிட்டேன்டா.
இல்ல, நம்ம வீட்டுக்குள்ள யாரோ திருட வந்திருக்கான்னு நினைக்கிறேன்.
என்ன என்ன காணாம போச்சு சொல்லு?
என்னோட தலைகாணியை எடுத்துட்டு போயிருக்காங்க.
அந்த நாத்தம் பிடிச்ச கல்லா? ஒரு நிமிஷம், அங்க இருந்ததே அந்த நாத்தம் பிடிச்ச கல்லு தானே?
யாரோ அதை எடுத்துட்டு போய் அதுக்கு பதிலா வேற ஏதோ வச்சுட்டு போயிருக்காங்க.
ஐயோ, அதோட நாத்தத்துல நீ எப்படிடா தூங்குன?
அப்படின்னா?
ஆமா, நான் தான்டா அதை தூக்கி போட்டேன்.
எதுக்காக அப்படி பண்ணீங்க? அது இல்லாம என்னால தூங்க முடியாது.
டேய் நில்றா தம்பி.
இது இல்ல, இதுவும் இல்ல.
யாரா அது?
இத கண்டுபிடிச்சிட்டேன். என்னோட தலகாணி எனக்கு கிடைச்சிருச்சு.
இங்க என்னடா நடக்குது? அந்த கல்லை பார்த்த உடனே நீ ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தல்ல? என்கிட்ட அதை கொடுத்துட்றா.
இல்ல இல்ல இல்ல,
ஒழுங்கா கொடு. உன்கிட்ட 5 செகண்ட் மட்டும் தாண்டா இருக்கு.
டாடா. அதை தொடர்றத நிறுத்துறா.
இது எனக்கு சொந்தமானது, அதான் தொட்டு பார்க்கிறேன். டே லக்கோ, அது என்னோட விசேஷமான கல்லு.
இப்ப இந்த கல்லு எனக்கு சொந்தம்டா, புரியுதா?
அண்ணா அண்ணா அண்ணா!
ஒரு சின்ன குழந்தைகிட்ட இருந்து சாக்லேட்டை திருண்ட மாதிரி இருக்கு. சரி, இந்த வினோதமான கல்லுல அப்படி என்ன விசேஷம்? அச்சோச்சோ, இது ரொம்ப நாத்தடிக்குதே. இது ஒரு வேளை வேற யாருக்காச்சும் விலை உயர்ந்ததா இருக்குமோ? உன்னால இதை பண்ண முடியும்டா விக்கு.
ஆ ஓ
அண்ணா, அந்த திருட்டு பையன் லக்கா என்னை ஏமாத்திட்டான், என்னோட தலைவாணியே திருடிட்டான்.
சரி சரி, அழாதடா அழாத. நான் போய் உனக்காக அதை திரும்ப வாங்கிட்டு வரேன். அதாவது ஒரு விதத்துல இது என்னோட தப்பு தான்டா.
டே அண்ணா, நீ எவ்வளோ நல்ல வேண்டாம்.
என்னடா ஆச்சு உனக்கு?
கிச்சு கிச்சு ஆகுது.
என்னடா ஆச்சு?
டே அண்ணா வாடா, நம்ம தலைவாணியை திருப்பி வாங்கணும்.
என்ன விசித்திரமா இருக்கு? அந்த லக்கா எங்க போனா?
டே அண்ணா, இது ரொம்ப நல்ல வாய்ப்புடா அண்ணா.
உள்ள போகாத, இது தப்புடா.
அவன் என்கிட்ட பண்ணதும் தப்புதான். எனக்கு இப்ப என் தலகாணி வேணும், சரியா?
ஜாக்கிரத. டேய் தம்பி.
இப்படி இருந்தா நம்ம வந்துட்டு போனதை அவன் தெரிஞ்சு போட்டோம்.
டேய் தம்பி, உனக்கு அது கிடைச்சதாடா?
இன்னும் இல்ல.
ஓ, இது ஒண்ணும் விளையாடுறதுக்கான நேரம் இல்லடா. ஓ,
அது இங்க இல்ல.
இங்க பாரா தம்பி, என்ன மன்னிச்சிரு.
நம்ம தலகாணி கிடைச்சிருச்சு.
என்னடா சொல்ற?
புடிச்சு விட்டான்டா. நான் உங்களுக்காக தான்டா காத்துக்கிட்டு இருந்தேன்.
டேய் தம்பி, எழுந்துடுறா, எழுந்துரு.
என்னடா ஆச்சு?
எழுந்துட்டீங்களாடா?
டே லக்கோ, கிட்ட வராதடா.
என்னை பார்த்து நீ என்னடா சொன்ன? அந்த கல்லு இப்போ உன்னோடது இல்லடா, புரிஞ்சுதா?
இப்போ அதை வெளியில எடுத்து கொடு.
இதுல ஏதாவது விசேஷமான விஷயம் இருக்காடா? ஒருவேளை இதுக்குள்ள ஏதாவது பொக்கிஷம் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கா?
இல்ல இல்ல இல்ல, இது என்னோட தலகாணி. இதை நான் தூங்குறதுக்காக பயன்படுத்துவேன், அவ்வளவுதான். அப்பப்போ கட்டி பிடிச்சிக்கவும் பயன்படுத்துவேன்.
வளர்றத நிறுத்துறா. என்ன நேரா பாரு. என்னைய பார்த்தா உனக்கு முட்டாள் மாதிரி தெரியுதாடா? ஒழுங்கா என்கிட்ட உண்மையை சொல்றா, சொல்லு.
நான் உண்மையை தான் சொல்றேன். இது சாதாரண தலகாணி தான். என் அண்ணனுக்கு இதோட நாத்தம் பிடிக்கல. இதுல இருந்து தப்பிக்கிறதுக்காக அண்ணன் இதை காட்டுல வீசிட்டாரு.
ஹலோ குல்முல் சர்க்கஸ், உங்களுக்காக ஒரு சர்ப்ரைஸ் என்கிட்ட இருக்கு. ரெண்டு கரடிங்கப்பா.
இல்ல இல்ல, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
இல்ல இல்ல இல்ல, வேணாம் வேணாம் வேணாம், இரு. சரி சரி, நான் சொல்லிடுறேன்.
சரி சொல்லுடா.
நீ சொன்னது சரிதான். அது வந்து என்னன்னா, இது ரொம்ப அற்புதமானது. அப்புறம்
அடே அது இதுன்னு சும்மா நேரத்தை ஓட்டலான்னு பாக்குறியாடா? சொல்லுடா. அட்ரஸை எழுதிக்கோங்கய்யா.
இல்ல இல்ல, வேண்டாம் வேண்டாம், ஏதாவது சொல்ல அண்ணா.
நில்லு. சரி சரி, அது என்னன்னா, நீ அதிர்ஷ்டமானவன். ஏன்னா அந்த கல்லு வானத்துல இருந்து விழுந்தது. அது ஒரு வான் கல்லு வானத்துல இருந்து விழுந்தது, புரிஞ்சுதா? சொல்ல போனா அது மழையை விட ரொம்ப வேகமா விழுந்தது.
என்ன வானத்துல இருந்தா? அப்படின்னா இது ரொம்ப விலை மதிப்பானதால இருக்கும்.
மத்த கிரகத்துல வாழ்ந்துகிட்டு இருந்த உயிரினங்கள் எல்லாமே முந்தைய காலத்துல இருந்து பூமியில குப்பையை தான் போட்டுட்டு வந்திருக்குங்க.
கண்டிப்பா இது ஒரு ஏலியன் குப்பையா தான் இருக்கணும். இது மட்டும் பொய்யா இருந்தது அப்புறம் வச்சுக்கிறவங்கள.
நான் வாக்கு கொடுக்கறேன், நான் உண்மையை தாண்டா சொல்றேன். விக்கு, இது ஒரு மாயக்கல்லு. இது காதுல சொன்னா உன்னோட கஷ்டங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகிடும். வேணும்னா சொல்லி பாரு, ஒரு தடவை முயற்சி பண்ணி பாரு.
உண்மையாவா?
நிஜமாதான். அந்த கல்லுக்கிட்ட திரும்ப திரும்ப உன் ஆசையை சொல்லிக்கிட்டே இரு, குறைஞ்சபட்சம் 50 தடவை.
அண்ணன் சொல்றது உண்மைதான். நான் கூட ஒரு
இவன் ஒரு சூப்பரான தலகணை கேட்டான், இவனுக்கு கிடைச்சிடுச்சு. இப்போ எல்லாத்தையும் மறந்துட்டான்.
இதுல நான் இழக்கிறதுக்கு என்ன இருக்கு? ஒரு முறை முயற்சி பண்ணி பார்ப்போம். ஒருவேளை இவங்க சொல்றது பொய்யா இருந்தா நான் இவங்கள சர்க்கஸுக்கு அனுப்பி வச்சிருவேன். இந்த கல்லு ஒரு விசேஷமான கல்லுன்னு நான் ஏற்கனவே நினைச்சேன். என் ஆசை என்னன்னா, என் ஆசை என்னன்னா,
மாண்புமிகு விக்கு அவர்களே, முதல்ல நீங்க அதை கையில எடுத்து வச்சுக்கணும்.
விளையாடுற நீ. இவ்வளவு நாத்தம் அடிக்குது, கண்டிப்பா எடுக்கணுமா?
ஆமா ஆமா, கண்டிப்பா. நல்லா புடிச்சு தூக்கு.
என்ன கொடுமடா இது.
இப்போ அதுல உன்னோட முகத்தை வை.
இப்படியா? அப்புறம் என்னால முடியலடா, ரொம்ப நாத்தடிக்குதுடா. உன்னால முடியடா விக்கு.
இது வேலை செய்யுதுடா.
ஓகே, இது இப்ப திரும்ப வேலை செய்யுதண்ணா.
நான் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும்டா. இந்த அரிப்புல இருந்து நாம தப்பிக்கிறதுக்கு உன்னோட கல்லு நமக்கு உதவி செய்யும்.
டே அண்ணா, நீ எவ்வளவு புத்திசாலிடாண்ணா. என்னோட அரிப்ப போக போகுது.
முடிஞ்சது. இங்க பாருடா,
சரிடா அண்ணா.
வாக்கு குடுறா. நீ இதை தினமும் சுத்தம் பண்ணணும், புரியுதா?
உங்களுக்கு வாக்கு தரேன், சத்தியமா.
<laughs> இந்தாடா.
சூப்பரு.
<laughs>
அந்த கரடிங்க இங்க இருக்கிற வரைக்கும் என்னால பணக்காரனாக முடியாது. வாழ்க்கை ரொம்ப கஷ்டமானதுப்பா. ஆடடா, எவன் ஃபோன் பண்றது?
நான் தான் பேசுறேன்.
யாருப்பா? என்ன? Hello sir.
முதல்ல நான் கேட்ட மரங்கள்லாம் எங்கன்னு சொல்லு. உனக்கு இப்ப வேலை வேணுமா வேண்டாமா?
அது வந்து ஹலோ ஹலோ, இப்போ என்ன? ஹலோ, நான் உங்களுக்காக என்ன பண்ணணும்?
ஹலோ கண்ணா, நான் தான் உன் அம்மா பேசுறேன்ப்பா.
அம்மா, அம்மா, நீங்க எப்படி இருக்கீங்கம்மா?
இங்க பார்த்தங்கோ, நீ ரொம்ப கஷ்டப்படுறன்னு எனக்கு தெரியும். ஆனா உடம்பையும் கொஞ்சம் பாத்துக்கோ.
நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, நான் காய்கறிகள்லாம் நிறைய சாப்பிட்றேன்.
நாளைக்கு என்ன நாளுன்னு உனக்கு ஞாபகம் இருக்குல்ல கண்ணா? நாளைக்கு உன் பிறந்த நாள்.
என் பிறந்த நாளா? அடா ஆமா.
கண்ணா, லைன்ல இருக்கியாப்பா?
ஆமா, இருக்க இருக்க, நான் லைன்ல தான் இருக்கேன். சுத்தமா மறந்தே போயிட்டேன். நாளைக்கு என்னோட பிறந்த நாள்.
ஓ, வாழ்க்கை எப்பவுமே ஈஸியா இருக்காது கண்ணா. நீயே உனக்கு பார்ட்டி கொடுத்துக்கோ, நல்லா என்ஜாய் பண்ணு.
ஏன் ஏன் என் வாழ்க்கையில ஒரு நண்பன் கூட இல்லை? எனக்கும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருந்து அவங்க எனக்காக ஒரு பெரிய பார்ட்டி வச்சாங்கடா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும். நான் பேசாம திரும்பவும் போய் என்னோட வேலையே பார்க்கறேன். ஏ பூனை, நீ இப்போ எங்க போய்கிட்டு இருக்க? அதை கண்டுபிடிச்சே ஆகணுமே.
ஓ, என்ன ஒரு நல்ல வாசனை.
இவங்க என்ன பண்ண ட்ரை பண்றாங்கன்னே புரியலையே. ஆஹா, எனக்கு பார்ட்டி வேணுங்கிறது பூனைக்கு தெரிஞ்சிருக்கு போல. இவங்க கிட்ட வந்து உதவி கேட்டிருக்கு. அந்த பூனை எம்புட்டு நல்ல பூனை. எனக்கு நண்பர்களே இல்லைன்னு நினைச்சேன். ஆனா அது மிருகங்களா இருந்தா அதுல என்ன இருக்கு? அப்போ பரவாயில்ல, அவங்க என்கிட்ட பார்ட்டியை பத்தி சொல்ல விரும்பல. அப்போ நானும் எனக்கு எதுவும் தெரியாத மாதிரியே நடந்துக்கிறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உண்மையிலே எனக்கு எவ்வளவு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க.
Meow meow
என் பூனை இன்னைக்கு எவ்வளவு நல்லா இருக்குல்ல?
meow
நீ என்கிட்ட இருந்து எதையாச்சும் மறைக்கிறியா பூனை? இது ஏதாச்சும் அன்பளிப்பா? என்னோட பிறந்த நாளுக்கு தான் இதை நீ கொடுக்குறியா?
meow
Thank you பூனை, நீ எவ்வளவு நல்ல பூனை. கொஞ்சம் இப்படி வா.
meow meow
பூனை பார்க்கறதுக்கு சந்தோஷமா இல்ல. இது அநேகமா சர்ப்ரைஸா கொடுக்க வச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
meow meow meow
நான் தான் கெடுத்து விட்டேன். சரி, நான் இப்போ போய் என் வேலையை பார்க்கணும். சரியா, நான் இப்போ கிளம்பவா?
meow meow
அந்த மிருகங்கள்லாம் எனக்காக எப்படிப்பட்ட பார்ட்டி ஏற்பாடு பண்ணிருக்குன்னே தெரியல.
meow. அடடா, இல்ல, நான் எல்லார்கிட்டயும் சொல்லி ஆகணும்.
டேய் தம்பி, உன் கவனம் வேலையில இருக்கட்டும்டா. இவன் ஏன் இன்னும் வரவே இல்லை?
அண்ணா, நாம இப்படியே காத்துக்கிட்டே இருந்தோம்னா நம்ம கேக் எல்லாம் கெட்டு போயிரும்.
இருடா, இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். சிக்கூட்டுக்கு சர்ப்ரைஸ் பிடிக்குமா பிடிக்காதான்னே தெரியலையே, என்ன நினைக்கும்? ஏ டப்ளூ, சிக்கூட்டுக்கு பிறந்த நாள் வரப்போகுது. அந்த ஆந்தைக்கு அதோட பிறந்த நாளே ஞாபகம் இருக்காதுன்னு எனக்கு தோணுதுடா.
எனக்கு புரிஞ்சிருச்சு. நம்ம ஏன் அதுக்கு ஒரு சர்ப்ரைஸ் பார்ட்டி கொடுக்க கூடாது?
ஆமாடா, இது ஒரு நல்ல யோசனை. சர்ப்ரைஸ் கொடுத்தோம்னா ஜாலியா இருக்கும். ஆனா நாம எல்லாரும் அதுக்கு என்ன பரிசு கொடுக்கறது?
எனக்கு தெரியும், அந்த ஆந்தை அதுக்கு மயிலிறகு வேணும்னு ஆசைப்பட்டிருக்கு.
வாவ், இந்த பூக்களை பாரு. இந்த பழைய சிறகு ரொம்ப அழுக்கா இருக்கு. மயில் மாதிரி என்கிட்டயும் இறகுகள் இருந்தா எவ்வளவு அழகா இருக்கும்.
ஆமா, சரிதான்.
உண்மையாவா சொல்றேன்? இங்க பக்கத்துல ஒரு தோட்டம் இருக்கு, அங்க நிறைய மயில்கள் இருக்கு, ரொம்ப நிறைய இருக்குடா. ஆனா நாம அவங்க கிட்ட போனோம்னா அவங்க நம்மள பார்த்து பயந்துருவாங்க. எனக்கு ஒரு ஐடியா வந்திருக்கு.
இது என்ன
இங்க பாருப்பா பூனை, நாங்க உன்கிட்ட ஒரு உதவி கேட்கறதுக்காக வந்திருக்கோம்.
உதவியா?
ஆமாப்பா, அதுக்கு பதிலா நாங்க உனக்கு நிறைய மீன்கள்லாம் தருவோம்.
உங்களுக்கு என்ன வேணும்? நான் என்ன பண்ணணும் சொல்லுங்க.
அநேகமா அது கொண்டு வர மறந்துருக்கும்னு நினைக்கிறேன்.
நண்பா, நண்பா,
நீ எடுத்துட்டு வந்துட்டியா?
அந்த இறகு இறகு என் முதலாளி எடுத்துட்டு போயிட்டான்.
என்ன, நீ விளையாடுறியா?
இல்ல, நான் விளையாடலாம் இல்ல. இன்னைக்கு அவருக்கும் பிறந்த நாள். அதை பார்த்ததுமே அவருக்கு நினைச்சுக்கிட்டாரு. அதனால அவரே எடுத்துட்டு போயிட்டாரு. அது மட்டும் இல்ல, நீங்க ஏற்பாடு பண்ற இந்த சின்ன பார்ட்டியும் அவருக்கு தான் நினைச்சுக்கிட்டு இருக்காரு. அவர் எப்ப வேணும்னாலும் இங்க வரலாம்.
இப்ப என்ன பண்றது? அது ரொம்ப பாவமாச்சே.
ஹலோ, எப்படிப்பா இருக்கீங்க என் நண்பர்களே? எல்லாரும் என்னப்பா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? என்னோட உதவி வேணுமா?
இல்ல.
மியாவ்.
தம்பி, நம்ம கிட்ட நேரம் இல்ல. சரி விடுங்க, இந்த பார்ட்டியை இப்ப நாம விக்குக்காக தான் ரெடி பண்ண மாதிரி நடிக்கலாம். அது மூலமா அந்த மயிலிறகை நம்மளால அவகிட்ட இருந்து வாங்க முடியும். Happy birthday லக்கா. நாங்க உனக்காக ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கோம்.
ரொம்ப நல்ல சர்ப்ரைஸ்.
எனக்காக தான் பண்றீங்கன்னு எனக்கு தெரியுமா?
சரி, எல்லாம் ரெடியா? அப்போ வாங்க நம்ம பர்த்டேவை கொண்டாடலாம். Happy birthday.
ஆனா அது ஒண்ணும்.
இங்க பாரு பாபு, மியூசிக் போய் வாசி.
ஓகே.
அவன்கிட்ட சத்தத்தை கொஞ்சம் குறைக்க சொல்லு.
சத்தத்தை கம்மி பண்ணி, இல்லாட்டி அது கேட்டுரும். புரியுதா?
ஓகே.
இந்த மிருகங்க என் பிறந்த நாளை கொண்டாடணும்னு நான் நினைச்சே பார்க்கல. உண்மையிலேயே எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you.
என்னடா இப்படி சுதியே இல்லாம பாடுறீங்க?
Happy birthday to you.
இந்த பாட்டை தான் நான் கேட்கணுமா?
நம்ம விக்கி எங்கேயாவது கூட்டிட்டு போய் ஆகணும். சிக்குட் வந்துகிட்டே இருக்காடா. சரி, விக்குக்கு அன்பளிப்பு கொடுக்கறதுக்கான நேரம் வந்துருச்சு.
அன்பளிப்பா? இல்ல இல்ல, அதுக்கெல்லாம் எந்த அவசியமும் இல்ல. நீங்க எவ்வளவு தாராளமான.
சரி சரி, நான் சொல்றத கொஞ்சம் கவனமா நீ கேளு.
ஓ ஓ அவனுக்கு எது வேணாலும் கொடுக்கலாம். இது இந்த உனக்கு தான்.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நன்றி நன்றி. இத போய் எனக்கு அன்பளிப்பா கொடுக்குறாங்க. என்ன மோசமான அன்பளிப்பு. குறைஞ்சபட்சம் ஒரு கேக்காவது வாங்கிட்டு வந்திருக்க கூடாது. அங்க இருக்கா கேக்கு? இவங்க வெறும் மிருகங்க தான். இதை விட பெருசா இவங்களால என்ன பண்ண முடியும்? நான் மட்டும் இப்போ சோகமா இருந்தேன்னா அப்புறம் இவங்களும் ரொம்ப வருத்தப்படுவாங்க. சரி, இப்போ நம்ம கேக்க சாப்பிடலாம். பார்க்க ரொம்ப சுவையா தெரியுது. கேக்க வெட்டுறதுக்கான நேரம் வந்துருச்சு. ஆஹா,
வெட்டக்கூடாது,
வெட்டக்கூடாது,
ஏன்பா வெட்டக்கூடாது?
அது கேக் இல்ல, அது ஒரு பொம்மை.
என்ன சொல்ற நீ?
நீ அந்த கேக்கை சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட்டனா உனக்கு உடம்பு முடியாம போயிடும்.
இது ரொம்ப பெரிய தலைவலி ஆகிட்டே இருக்கு. சரி, இப்ப கேக்கு ரெடி ஆயிடுச்சு.
எனக்கு கேக் ரொம்ப பிடிக்கும்.
நன்றிப்பா நண்பர்களே. நான் பர்த்டே கேக்கை சாப்பிட்டு பல வருஷமாச்சு. நான் என்னோட ஆழ் மனசுல இருந்து உங்க எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
சரி, இப்போ உன்னோட பிறந்த நாள் ஆசையை கேளு.
இவங்க என்ன இவ்வளவு மதிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியாம போயிடுச்சு. எனக்கு இவ்வளவு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா?
பாருங்க, நம்ம நண்பன் வந்துட்டான். பர்த்டே பேபி வந்துடுச்சு. பாருங்க நண்பர்களே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க எல்லாரும் என்ன பார்க்க விரும்புறீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமா ஆமா, உனக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நாங்க உனக்காக ஒரு அன்பளிப்பு கொண்டு வந்திருக்கோம்.
ஓ, உண்மையாவா? பிறந்த நாளா? நான் அதை மறந்தே போயிட்டேன். ஆனா நீங்க எல்லாரும் ஞாபகம் வச்சிருக்கீங்க. Thank you friends.
அப்படின்னா பார்ட்டியை எனக்காக ரெடி பண்ணலையா? ஏன் யாருக்குமே என்ன பிடிக்க மாட்டேங்குது? எல்லாரும் இப்படி பண்றாங்க.
to you.
Happy birthday to நண்பா, happy Birthday.
Happy birthday to you.
நான் இந்த உலகத்துல தன்னந்தனியா இருக்கேன்.
டேய் அண்ணா, நாம அவனோட மனசை கஷ்டப்படுத்திட்டோம்னு நினைக்கிறேன்டா.
இது என்னது?
கண்ணா, நான் உனக்காக கொஞ்சம் இனிப்புகளை அனுப்பியிருக்கேன். அப்புறம் வீட்ல செஞ்ச குளிர்பானங்களும் கொஞ்சம் ட்ரெஸ்ஸும் அனுப்பியிருக்கேன். உனக்கு சந்தோஷமான பிறந்தநாள் வாழ்த்துக்கள் கண்ணா. உன் அப்பாவும் நானும் உன்னை எப்பவுமே நினைச்சுக்கிட்டு இருப்போம்.
அட நீங்க எல்லாரும் என்னடா பண்றீங்க? இங்க பாருங்க, நடிக்காதீங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ எடுத்துக்கோங்க.
டேய் லக்கா, எங்களை மன்னிச்சுக்கோடா. இன்னைக்கு உன்னோட பிறந்த நாள். நாங்க அப்படி நடந்திருக்க கூடாது.
அதனால நாங்க எல்லாரும் உன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடுறதுக்காக இங்க வந்திருக்கோம். ஆமா, இந்த கேக் எப்படி இருக்கு?
இது எனக்கா? நன்றி. நான் உங்களுக்கு கடன் பட்டிருக்கேன்டா.
Happy birthday, happy birthday நண்பா.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் உங்களுக்கு. வாழ்த்துக்கள். <laughs>